அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான விஷயத்தை நாம் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சில சர்வே பிரகாரம் அந்த சர்வே என்ன சொல்லுது அப்படின்னா, நம்மக்கிட்ட அட்லீஸ்ட் ஒரு 100 கிராம் கோல்டு நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா நாம் ரொம்ப அடிமட்ட நிலைக்கு போக மாட்டோம். எந்த பிரச்சனை நமக்கு வந்தாலும் நாம் ரொம்ப அடிமட்ட நிலைக்கு நாம் போக மாட்டோம். நம்ம கிட்ட ஹையஸ்ட்டாக ஒரு 400 கிராம் இருக்கணும். 400 கிராம் முடியாது அப்படின்னா அதில் பாதி ஒரு 200 கிராமாவது இருக்கணும். அதுவும் முடியல அப்படின்னா அதில் பாதி ஒரு 100 கிராமாவது, 100 சவரன் கிடையாது, 100 கிராம், 100 கிராமாவது நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா நாம் எந்த நிலையிலேயும் நாம் ரொம்ப கீழ்நிலைக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது, கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஓரளவுக்கு நாம் கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதங்கள் நம்ம அதை வச்சு மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு. எப்படி அப்படின்னு கேட்டால், இப்போ கோல்டு நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போயிட்டு பேங்க்கில் வச்சோம் அப்படின்னா நமக்கு அப்படியே பணத்தை கொடுக்குறாங்க. இப்போ அதாவது ஜோதிட பிரகாரம் நகைகளை அடகு வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு வாசகமும் இருக்குது. ஆனால் நமக்கு அர்ஜென்ட்டான நேரத்தில் நமக்கு கை கொடுக்கக்கூடியது அந்த தங்கம் தான், அது வைக்கலாம் அப்படின்னும் ஒரு வாசகம் இருக்குது. அப்போது உடனுக்குடனே நமக்கு பணத்தை அளிக்கக்கூடியது அந்த தங்கம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அந்த தங்கத்தினுடைய விலை அப்படின்னு பார்த்தா அது ரொம்ப ஹையஸ்டாக போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு சவரன் 1 லட்சம் ரூபாயை தாண்டும் அப்படின்ற நிலைக்கு வந்துடுச்சு. அப்போ இது சொத்துல பார்த்தீங்கன்னா அசையும் சொத்து, அசையா சொத்து அப்படின்னு பிரிக்கலாம். மூவபிள் அசட், இம்மூவபிள் அசட் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வீடு அப்படின்னு பார்த்தோம்னா அது அசையா சொத்து, இம்மூவபிள் அசட் அப்படின்னு. இந்த மாதிரி தங்க நகைகள், மற்றவை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃபர்னிச்சர்ஸ், இதெல்லாம் மூவபிள் அசட் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ சேரு, டேபிள் அதெல்லாம் நம்ம வாங்கி போட்டோம் அப்படின்னா அதை வச்சு யாரும் ஒரு ரூபா கூட நமக்கு கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஃப்ரிட்ஜ் ஆகட்டும், ஏசி ஆகட்டும், வாஷிங் மிஷின் ஆகட்டும், இதர இதர எலக்ட்ரிக்கல் பொருட்கள், அது மூவபிள் அசட்டு தான். ஆனால் அதை வச்சு ஒரு ரூபா கூட நம்ம பணம் பார்க்க முடியாது. அதுவே தங்கத்தில் நாம் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம பணத்தை பார்க்க முடியும். ஒரு தைரியம் நம்மிடத்தில் இருக்கும். எது போனாலும் நம்மக்கிட்ட இருக்குது, பார்த்துக்கலாம் ஆகட்டும் அப்படின்னு அந்த நிலைமையை நம்மால் சமாளிக்க முடியும். அந்த நிலைமை சமாளிப்பு நாம் செய்வதற்குள்ளாக இறைவன் வந்து கண்டிப்பாக நமக்கு ஏதோ ஒன்று ஏற்பாடு அவர் செய்வார். அவர் தானே நம்மை படைத்தார். நாமெல்லாம் போயிட்டு அவர்கிட்ட என்ன பட பட பிரம்மா என்னை வந்து இந்த உலகத்துக்கு அனுப்பு அப்படின்னு நாம கேட்டோமா? கிடையாதில்ல. அவங்க தானே நம்மளை படைச்சாங்க. அதனால் நம்மை காக்கின்ற கடமை அவர்களுக்கு உண்டு. நாம் வேண்டினால் நம்மை அவர்கள் காப்பார்கள். ஆனால் உடனே அவர்கள் வந்து உடனுக்குடனே இந்த அம்மா வச்சுக்கோ ஒரு 100 சவரன் அப்படிலாம் நம்மளை காப்பாற்ற மாட்டாங்க. பொறுமையாக நாம் இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும், அசையாத பக்தி நமக்கு இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால்தான் நமக்கு வந்து எந்த ஒரு நிலையிலேயும் நமக்கு வந்து அழியாத ஒரு சொத்துக்களை அவர்கள் நமக்கு தருவார்கள். நமக்கு மட்டும் இல்லாமல் நம்முடைய வம்சத்தில் இருப்பவர்களுக்கும். சிலர் சொல்லுவாங்க இல்லையா, இந்த வம்சத்தில் ஏதோ ஒரு ஸ்ரீதேவி பிறந்திருக்கிறா, அதனால தான் இந்த வம்சமெல்லாம் நல்லபடியாக இருக்குது அப்படின்னு, யார் செய்த புண்ணியமோ அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு வம்சம் அப்படின்னு இருந்தால் அதில் யாரோ ஒரு நல்லவர்கள், யாரோ ஒரு புண்ணியவான்கள் பிறப்பதின் மூலமாக முன் 7 ஜென்மங்கள் பின் 7 ஜென்மங்கள் அவர்களால் அந்த வம்சம் தழைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போது அந்த தங்கம் நம்மிடத்தில் இருக்கணும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அது அதிக விலையாக இருக்குது. எது எப்படியாக இருந்தாலும் நாம் அதை வாங்கி சேர்க்க வேண்டும். அதற்கு தான் நம்முடைய சேனலில் கோல்டு டிப்ஸ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் போட்டு நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறேன். இதெல்லாம் நானாக தயார் பண்ணி உங்களுக்கு கொடுக்கின்ற வீடியோக்கள் கிடையாது. நம்முடைய சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள செய்திகளை உங்களிடத்தில் நான் கொண்டு சேர்க்கின்றேன், அவ்வளவுதான். என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ தங்கம் அதிகமாயிடுச்சு, என்னால் வாங்க முடியாது அப்படின்னு நாம் அழுதுட்டு அமர்வதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எப்படியாச்சும் வாங்கணும், அதற்கு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரயத்தனம் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நம் மனசுக்குள்ளே நாம் வச்சுக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, நாளைய தினம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில் இந்த தங்கத்திற்கு அதிபதி குரு பகவான். அது எந்த குருவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நவக்கிரகங்களில் குரு, அடுத்து வந்து தட்சிணாமூர்த்தி, தத்தாத்திரேய சுவாமி, சாயிபாபா, புட்டபத்திரி சாயிபாபா, சிரடி சாயிபாபா, ராகவேந்திர சுவாமி, மகா பெரியவா, ஆதிசங்கரர், இப்படி குரு பரம்பரையில் வருகின்ற இவர்களெல்லாம் குருதான். இவர்களை இந்த வியாழக்கிழமைகள் சிறப்பான விதத்தில் நாம் பூஜை செய்வது சிறப்பு. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குருவை தரிசனம் செய்வது ரொம்ப சிறப்பு. குருவினுடைய பார்வை நமக்கு பட்டாலே போதும். அப்போது அந்த நவக்கிரகங்களில் நீங்கள் வந்து இந்த மாதிரி குருவெல்லாம் எங்களுக்கு தேடி போக முடியாதுங்க, எங்கள் ஊரில் ஒரு சிவாலயம் இருக்குது, அங்கே நவக்கிரகங்கள் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய குருவுக்கு நான் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அங்கே போயிட்டு மஞ்சள் நிறத்தில் ஒரு வஸ்திரத்தை சாத்துங்க. சாத்திட்டு கொஞ்சமாக மூக்கல்லைன்னு சொல்லுவாங்க, கொண்டைக்கடலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து லைட்டாக வந்து ப்ரௌன் நிறத்தில் இருக்கும். அதாவது இன்னொரு கலர் வந்து வெண்மையான வெளிர் வெண்மை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வெளிர் மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நிறத்தில் இருக்கும். அது ஒரு கைப்பிடி அவருடைய பாதத்தில் போட்டுட்டு ஒரு 2 நெய் தீபம் ஏற்றி வச்சு, முடிந்தால் 2 வாழைப்பழத்தை நைவேத்தியமாக வச்சு, முடிந்தால் 108 சுற்று சுற்றுங்க. அப்படி இல்லைன்னா 12 சுற்றுகள் சுற்றி அவரை நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. இப்படியாக ஒரு 16 வாரம் பண்ணுங்க. ஒரு 2 வாரம் பிரேக் எடுத்துக்கோங்க, மறுபடியும் 16 வாரம் பண்ணுங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டே வாங்க. ஆனால் நீங்கள் வந்து நமஸ்காரம் பண்ணும்போது குருவுக்கு நேர் எதிராக நின்று, அவருக்கு எதிராக நின்று தான் நீங்கள் வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு இறுதியில் உங்களுடைய பூஜையெல்லாம் முடிந்த பிறகு நீங்கள் நமஸ்காரம் பண்ணிட்டு வரணும். இப்படி தொடர்ந்து செய்து பாருங்க. அவருடைய அருள் பார்வை உங்கள் மேலே பட்டு உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் தங்கம் வாங்குகின்ற யோகம் என்பது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் தீப வழிபாட்டு முறைகள், அதாவது 6 எண்ணெய் கலந்த நிலைவாசல் தீபம், அடுத்து வந்து நிலைவாசலில் வந்து காப்பர் விளக்கில் ஏற்றுகின்ற தீபம், துளசி செடி கிட்ட காப்பர் விளக்கில் ஏற்றுகின்ற தீபம், இப்படியாக தீபம். அது மட்டும் இல்லாமல் மற்றொரு பூஜை அறையில் ஏற்றுகின்ற தீபம், நிலைவாசலிலேயே வந்து இன்னொரு தீப வகைகள், இப்படி எல்லாமே சொல்லியிருக்கிறேன். ஒன்றன் பின் ஒன்றாக செய்யுங்க. எல்லா வீடியோவும் அதாவது கோல்டு டிப்ஸ் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்டில் இருக்குது. ஒவ்வொன்றா செய்யுங்க. ஒரே ஒரு கிராம் கூட தங்கம் இல்லை அப்படின்னு வருத்தப்படுபவர்கள், இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 100 கிராம் நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம சேஃப் சைடு அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக அது வாங்குகின்ற யோகம் ஏற்படும். எல்லாரும் நிறைய தங்கம் வாங்கி அது ஒரு சொத்து, அதனால் அந்த சொத்தை வந்து நாம் வாங்கணும். எல்லாரும் வாங்குவீங்க, வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார் ஸ்ரீ மகா பெரியவா கிட்ட நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான அரிய இன்னொரு அற்புத செய்தியோடு மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.